Hi hello welcome to Puthukkalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து அதிகாரம் ஆறு வாழ்க்கை துணை நலம்ல இருந்து குறள் எண் ஐம்பத்தி நாலு பார்த்துடலாங்க. குறள் என்ன அப்படின்னா, பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாக பெறின். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? பெண்ணின் பெருந்தக்க யாவுள, இந்த குறள்ல பெண்ணின் அப்படிங்கிறது வந்து யார சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதிகாரம் வந்து வாழ்க்கை துணை நலம் அதிகாரமா. அப்ப இந்த பெண் அப்படிங்கிறது வந்து யார சொல்லியிருக்காங்க அப்படின்னா மனைவி. மனைவியை விட பெருந்தக்க யாவுள அப்படின்னா, பெருந்தக்க அப்படின்னா பெருமை மிக்க, யாவுள அப்படின்னா எவை இருக்கின்றன, மனைவியை விட பெருமை மிக்கது வந்து எவையாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கற்பென்னும் திண்மை உண்டாக பெறின். கற்பென்னும் அப்படிங்கிறது வந்து கற்பு என்கின்ற திண்மை உண்டாக பெறின் அப்படின்னா, திண்மை அப்படிங்கிறது வந்து கலங்கா நிலைமை, உண்டாக பெறின் அப்படின்னா இருக்க பெற்றிருக்கின்ற நிலைமை. இத இந்த குறளுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, கற்பு என்கின்ற இந்த கலங்கா நிலைமையை வந்து இருக்க பெற்றிருக்கின்ற மனைவியை விட பெருமை மிக்கது வந்து எவையாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்காருங்க. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்தரலாம். பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாக பெறின். நாளைக்கு நம்ம இன்னொரு குறள்ல சந்திக்கலாம். Thank you.